கைஸ், எல்லாருக்கும் நம்ம ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சொல்லிக்கிறோம். இது எத்தனாவது ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இது நம்ம ஊரில் போட்ட கோலமாகும். கோலம் போட்ட எல்லாருக்கும் நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம ஒரு சர்ச்சிலேயாக நம்ம நிற்கிறோம். இப்போ கொடி ஏற்றுறாங்க பாருங்கள். ஃபாதர்ஸ் வந்து கொடி ஏற்றிட்டே இருக்காங்க. நான் பாருங்கள், நம்மளும் பக்கத்தில் தான் நிற்கிறோம். கொடியெல்லாம் பறந்தாச்சு மக்களே. எல்லாரும் ஒரு வீர வணக்கம் செலுத்துங்க மக்களே. நம்மளுடைய முன்னோர்கள் பாடுபட்டு நமக்கு ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க மக்களே. அதை பற்றி யாராவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாருங்கள் மக்களே, எல்லாரும் நம்ம இப்போ சல்யூட் அடிச்சாச்சு பாருங்கள். இனி அடுத்தது கொடி வணக்க பாடல் பாடுவோம் மக்களே. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கொடி வணக்க பாடல் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச பாடல்கள் நிறைய இருக்குது. வந்தே மாதரம் சாங் இருக்குது, ஜெய்ஹிந்த் சாங் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சாங் இருக்குது. நம்ம இப்போ கயிறை கட்டியாச்சு மக்களே. இப்போ பாருங்கள், அடுத்த அண்ணா ஃபாதர் அண்ணா பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு பாருங்கள். மக்களும் தொடர்ந்து பாடிட்டே இருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நேற்று நாங்கள் நைட்டு 2 மணிக்கு மேலே வரைக்கும் இருந்து மக்களை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கோம். தொடர்ந்து உழைத்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மக்களே. இங்கே பாருங்க, எல்லாரும் எவ்வளவு நமக்கு ஒரு நாட்டு பற்றோடு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளவு எல்லாரும் வந்து காலையிலேயே வந்து கொடியேற்றுறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம் மக்களே. அப்புறம் கொடியேற்றி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா சாக்லேட்டும் பாயசமும் கொடுத்துருந்தோம் மக்களே. உங்கள் ஊரில் இதேமாரி கொடியேற்றிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் மக்களே. கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விட்ருங்க மக்களே. தொடர்ந்து நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த வீடியோ எந்த ஊர்லேருந்து வருதோ அதை ஒன்று தொடர்ந்து நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம் மக்களே. தொடர்ந்து பாருங்கள். இன்னும் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபாதர் வந்து பக்கத்தில் இருக்க எல்லாரையும் பேச சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவரே போய் பேசுகிறார். வாங்க.